மதுரை பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரையில் எழுபத்தி ஐந்து ஜோடிகளுக்கு வரதட்சணை இல்லா சுயம்வரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மாட்டுத்தாவணி எதிரில் உள்ள தனியார் திருமண அரங்கில் எழுபத்தி ஐந்து ஜோடிகளுக்கு வரதட்சணை இல்லா சுயம்வரம் நிகழ்ச்சி சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் பீஸ் குரூப்ஸ் நிறுவனருமான முகமது ஃபாரூக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட முதல் மற்றும் மறுமணம் செய்யும் எழுபத்தி ஐந்து ஜோடிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியில் மணமகன் மற்றும் மணமகள் குடும்பத்தினர் ஒருவரை ஒருவர் அறிமுகம் செய்து வரதட்சணை இல்லாமல் திருமணம் செய்து கொள்வதற்கான பேச்சுவார்த்தையில் உடன்பாடாகியது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பீஸ் நிக்காஹ் மூலம் இந்த மாதத்தில் திருமணமான பத்து ஜோடிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிறுவனர் கூறும்போது இந்த சமூக சேவையை கடந்த ஒன்பது ஆண்டுகளாக செய்து வருவதாகவும், இதுவரை பதினேழாயிரம் திருமணங்கள் நடத்தி முடித்துள்ளதாகவும், இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு லட்சம் திருமணங்கள் நடத்தி முடிக்க வேண்டும் என்றும் தனது நோக்கத்தை தெரிவித்தார். இந்த சுயம்வரம் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் இலவசமாக பீஸ் நிக்காஹ் மேட்ரிமோனி நிறுவனம் செய்திருந்தது.